உலகத் தமிழர்களிடையே தமிழ் கல்வி தொடர்ந்து வளர்ச்சியடையும் விதமாக அடுத்த ஆண்டு ஜூலை 3ஆம் தேதி தொடங்கி 5ஆம் தேதி வரையில் நான்காவது புலம்பெயர்ந்தோர் தமிழ் கல்வி மாநாடு நடைபெறவுள்ளது. புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு தமிழ் மொழியை கற்பிப்பதில் சிறந்து விளங்குவதற்கு உலகத் தமிழ் அறிஞர்களுடன் ஒன்றிணைந்து செயல்படுவதை முக்கிய நோக்கமாக கொண்டு உலகத் தமிழ் கல்விக் கழகம் இம்மாநாட்டை தமிழ்நாடு சென்னை அண்ணா நூலகத்தில் ஏற்பாடு செய்திருக்கின்றது. இந்தியாவை அடுத்து மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட தமிழர்கள் அதிகம் வாழும் நாடுகளில் உள்ள கல்வியாளர்கள் இம்மாநாட்டில் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று உலக தமிழ் கல்விக் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் கேட்டுக்கொண்டார். மேலும் இம்முறை நடைபெறவுள்ள மாநாட்டின் சில புதிய முயற்சிகள் குறித்தும் அவர் பகிர்ந்து கொண்டார்.
இந்த ஆண்டு வந்து புதுசாக பண்ணுறது வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பூத் கொடுக்குறோம். நீங்கள் வந்து தமிழ் எப்படி சொல்லி கொடுக்குறீங்க, உங்களுடைய புத்தகங்கள் இல்லை உங்களுடைய டெக்னாலஜி, உங்களை பற்றி நீங்கள் வந்து அந்த பூத்தில் நீங்கள் கொண்டு வந்து வைக்கலாம். இதில் நாங்கள் வந்து அழைப்பு கொடுத்துருக்கிறது வந்து தமிழ்நாட்டுடைய கார்ப்பரேஷன் ஸ்கூல்.
அதே வேளையில் மலேசியாவின் கல்வி முறை அணுகலையே அமெரிக்காவில் தமிழ் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்கள் பெரும்பாலோர் பின்பற்றுவதாக கூறிய வெற்றி செல்வி, இம்மாநாட்டில் மலேசியாவை பிரதிநிதித்து அதிகமான தமிழாசிரியர்கள் கலந்து கொண்டால் அது சிறந்த பரிமாற்றத்திற்கு வித்திடும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். உலக அளவில் நடைபெறும் மாநாடு என்பதால் தரமான ஆய்வுக் கட்டுரைகளையே தமது தரப்பு எதிர்பார்ப்பதாக அதன் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
தரமான கட்டுரைகள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த இவர்களும் அங்கு வருவதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு வழங்கப்படும். எனவே மலேசிய தமிழர்கள் தமிழ் கல்வி 200 ஆண்டு காலத்திற்கு மேலாக இருக்கின்றது. பல்கலைக்கழகம் வரை தமிழ் இருக்கின்றது. எனவே அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்வதற்கு இத்தகைய உலகத்தோடு ஒட்டி ஒழுகல் என்று வள்ளுவம் சொல்வது போல இந்த இணைப்பு மிக ஒரு முக்கியமான ஒன்றாக நான் கருதுகின்றேன்.
அதனால் இந்த மாதிரி மாநாடுகளில் கலந்து கொண்டு கட்டுரைகள் படைப்பது மட்டுமல்லாமல் மற்றவர்களுடைய கட்டுரைகளை கேட்பது, கலந்துரையாடல்களில் பங்கு கொள்வதெல்லாம் வந்து மிக நம்மளுடைய மேம்பாட்டுக்கும் வந்து மிக முக்கியமான ஒரு பங்கை ஆற்றும்.
3 நாள்கள் நடைபெறவிருக்கும் இம்மாநாட்டில் ஆய்வுக் கட்டுரை படைப்பு, பயிற்சி பட்டறை, குழு விவாதம், மாணவர் ஆய்வுக் கட்டுரை, கலந்துரையாடல் என பன்முக நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இம்மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக 30 பேர் கொண்ட கல்வியாளர் குழு மலேசியாவை பிரதிநிதித்து தமிழ்நாடு செல்வர். இம்மாநாடு தொடர்பாக இன்று சிலாங்கூர் பெட்டாலிங் ஜெயாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பு கூட்டத்தில் அவர்கள் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டனர்.